எதிர்வரும் ஜனவரி மாதம் 25ஆம் தேதியன்று மகா புண்ணிய தினமான ரதசப்தமி திருநாள் கொண்டாடப்பட உள்ளது. இந்த முறை இந்த பண்டிகை ஆதித்யனுக்கு மிகவும் உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமையிலேயே அமைந்திருப்பது ஒரு அபூர்வமான தெய்வீக நிகழ்வாகும். சூரிய பகவானுக்கு மிகவும் பிரியமான கிழமையில் இந்த திருநாள் வருவது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே சம்பவிக்கும் ஒரு மகா பெரிய அதிர்ஷ்ட யோகமாக கருதப்படுகிறது. இந்த உன்னதமான தினத்தில் தான் 7 உன்னத குதிரைகள் பூட்டப்பட்ட தனது திவ்யமான ரதத்தில் ஏறி சூரிய நாராயண மூர்த்தி உத்தராயண புண்ணிய காலத்திற்கான தனது பயணத்தை மிகத் தீவிரமாக முடுக்கிவிடுவார். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் இயக்கத்திற்கும் ஆதாரமாக விளங்கும் ஒரே நேரடித் தெய்வம் சூரியன் மட்டுமே. அந்தச் சூரியன் இல்லையென்றால் இங்கே படைப்பு என்பதும் இல்லை, எந்தவொரு உயிரின் மூச்சும் நிலைக்காது. அப்படிப்பட்ட மகத்துவம் பொருந்திய சூரியநாராயண மூர்த்தி அவதரித்த இந்த ரதசப்தமி நன்னாளில் ஒரு செம்பருத்தி இலையை கொண்டு ஒரு எளிய தாந்த்ரீக பரிகாரத்தைச் செய்தால் போதும், மிகக் கடுமையான வறுமையில் வாடுபவர்கள் கூட குபேர சம்பத்தை அடைந்து பெரும் செல்வந்தர்களாக மாறிவிடுவார்கள். ஏனென்றால் செம்பருத்திச் செடி என்பது ஏதோ ஒரு சாதாரண தாவரம் அல்ல, அது தேவலோகத்தின் அம்சங்கள் பொருந்திய ஒரு புனிதமான தெய்வீக மரமாகும். நமது சனாதன தர்மத்தின் கலாச்சாரத்தில் செம்பருத்தி விருட்சமானது மிக உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றப்படுகிறது. புராணக் கதைகளின் வாயிலாக நாம் அறிவது என்னவென்றால், தேவர்களும் அசுரர்களும் இணைந்து திருப்பாற்கடலைக் கடைந்த தருணத்தில் உதித்த உன்னத பொருட்களில் இந்த செம்பருத்தி மரமும் ஒன்றாகும். இதனாலேயே ஆன்மீகப் பெரியோர்கள் இதனை மரங்களின் சக்கரவர்த்தி என்று அழைக்கிறார்கள். அன்னை ஆதிபராசக்திக்கும் சகல ஐஸ்வரியங்களையும் வாரி வழங்கும் மகாலட்சுமிக்கும் செம்பருத்தி மரம் மிகவும் பிரியமான ஒன்றாகத் திகழ்கிறது. அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கும் செம்பருத்தி மலர்கள் இல்லாமல் அம்பிகையின் எந்தவொரு பூஜையும் முழுமை பெறுவதே இல்லை. எந்தவொரு இல்லத்தில் செம்பருத்தி மரம் செழிப்பாக வளர்கிறதோ, அந்த வீட்டைச் சுற்றிலும் ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு வளையம் தானாகவே உருவாகும் என்றும், அங்கு எந்தவொரு தீய சக்திகளும் அல்லது எதிர்மறை ஆற்றல்களும் நுழைய முடியாது என்றும் நமது சாஸ்திரங்கள் ஆணித்தரமாகக் கூறுகின்றன. இந்தச் செம்பருத்தி மரம் ஆன்மீக ரீதியாக மட்டுமல்லாமல் மருத்துவ ரீதியாகவும் ஒரு நிகரற்ற வரப்பிரசாதமாகும். இயற்கையின் கொடையான இந்த மரத்தின் இலைகளிலும் மலர்களிலும் மனித உடலுக்குத் தேவையான எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களும் தாதுக்களும் ஒளிந்துள்ளன. குறிப்பாக கூந்தல் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளால் தவிப்பவர்களுக்கு செம்பருத்தி இலைகள் ஒரு மகத்தான மருந்தாக அமைகின்றன. இதன் இலைகளை அரைத்து தலையில் தேய்த்து குளிப்பதன் மூலம் கூந்தலுக்கு தேவையான இயற்கையான சத்துக்கள் நேரடியாகக் கிடைத்து, முடி உதிர்வு வேரோடு நின்று கூந்தல் அடர்த்தியாகவும் கருகருவென பளபளப்பாகவும் வளரத் தொடங்கும். இளநரையை கட்டுப்படுத்துவதிலும் பல்வேறு தோல் நோய்களை குணப்படுத்துவதிலும் இரத்த அழுத்தத்தை சீராக வைப்பதிலும் இதன் பங்கு மிக மகத்தானது.
செம்பருத்தி பூக்களைக் கொண்டு தயாரிக்கப்படும் தேநீரை தொடர்ந்து அருந்துவது இதயத்தின் ஆரோக்கியத்தை வெகுவாக மேம்படுத்தும் என்று ஆயுர்வேத மருத்துவ முறை பரிந்துரைக்கிறது. இவ்வளவு சிறப்பான தெய்வீக குணங்களும் மருத்துவ பயன்களும் நிறைந்திருப்பதால்தான் நமது முன்னோர்கள் செம்பருத்தியை தெய்வமாக வழிபட்டனர். செம்பருத்தி மரத்தை தொடும்போது நம் உடலில் உள்ள தேவையற்ற மன அழுத்தம் நீங்கி ஒருவிதமான மன அமைதியும் நிம்மதியும் பிறக்கும். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த செம்பருத்தி மரத்தின் இலையை ரதசப்தமி திருநாள் அன்று வைத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போது நாம் மிக விரிவாகவும் ஆழமாகவும் தெரிந்துகொள்ளப் போகிறோம். மேலும் ரதசப்தமி அன்று கோமாதாக்களுக்கு எத்தகைய உணவுகளை வழங்கினால் வருடம் முழுவதும் குடும்பத்தில் நன்மைகள் பெருகும். எந்த ஒரு சிறப்பு இலையை இன்று உட்கொண்டால் ஆயுள் விருத்தியாகும். எந்த தவறுகளை நாம் அன்று கண்டிப்பாகச் செய்யவே கூடாது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். நண்பர்களே, இந்த அற்புத பரிகாரத்தை பற்றி முழுமையாக தெரிந்துகொள்வதற்கு முன் இந்த பதிவை இப்போதே மறக்காமல் லைக் செய்யுங்கள். நீங்கள் அளிக்கும் அந்த ஒரு லைக் எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் அமையும். அதேபோல் கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் ஓம் சூரியநாராயண நமக என்று முழுமையான பக்தியுடன் பதிவிடுங்கள். சூரிய பகவானின் பேரருளால் உங்கள் கஷ்டங்கள் யாவும் பனி போல விலகி நீங்கள் பெரும் செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறோம். ரதசப்தமி என்பது மாசி மாதத்து சுக்ல பட்ச சப்தமி திதியில் மிகச் சிறப்பாகக் கொண்டாடப்படும் சூரிய நாராயண சுவாமியின் அவதாரத் திருநாளாகும். இந்த தினத்தில்தான் சூரிய பகவான் தோன்றினார் என்பதால் இதனை Surya Jayanthi என்றும் போற்றுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தில் இருந்துதான் நம் உலகம் இருளிலிருந்து விடுபட்டு ஒளியை நோக்கி பயணிக்கத் தொடங்குகிறது என்று நம்பப்படுகிறது. ஏனென்றால் உறைய வைக்கும் குளிர்காலம் முடிந்து ரம்மியமான வசந்த காலம் துளிர்விடும் அற்புத காலமிது. இந்த ரதசப்தமி நாளில் சில முக்கியமான விதிகளை நாம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக அன்று நெல்லிக்காய் மரத்திலிருந்து நெல்லிக்காய்களை எக்காரணம் கொண்டும் பறிக்கக்கூடாது. அதேபோல் நெல்லிக்காய் ஊறுகாயை சாப்பிடவும் கூடாது. கருப்பு மற்றும் நீல நிற உடைகளை தவிர்த்து சூரிய பகவானுக்கு உகந்த வண்ண உடைகளை அணிவது நல்லது. அன்று முடி வெட்டுதல் அல்லது நகம் வெட்டுதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் தரித்திரம் நம்மை பிடிக்கும். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் சூரிய உதய நேரத்திற்கு முன்பே துயில் எழ வேண்டும். இந்த நாளில் எந்த சூழ்நிலையிலும் சூரியன் உதிக்கும் வரை படுக்கையிலேயே கிடப்பது பெரும் பாவமாக கருதப்படுகிறது. சாதாரண நாட்களில் நீங்கள் தாமதமாக எழுந்தாலும் இந்த ரதசப்தமி அன்று மட்டும் சூரிய உதயத்திற்கு முன்பே அருணோதய காலத்தில் எழுந்து ரதசப்தமி புனித நீராடல் செய்ய வேண்டும். சூரிய உதயத்திற்கு பின் தூக்கத்திலிருந்து எழுபவர்கள் அடுத்த பிறவியில் அரக்கர்களாகப் பிறப்பார்கள் என்று புராண எச்சரிக்கைகள் உள்ளன. எனவே அதிகாலையிலேயே நீராடி உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். அன்று கோபத்தை குறைத்து இன்சொற்களை பேசி தீய எண்ணங்களை மனதிலிருந்து அடியோடு அகற்றுங்கள். இன்று வீட்டின் வாசலில் அல்லது சமையலறையில் பால் பொங்க வைப்பது மகாலட்சுமியின் வருகையை உறுதி செய்யும்.
பால் பொங்க வைக்காத வீடுகளில் தரித்திர லட்சுமி குடியேறுவாள் என்பார்கள். சூரியன் உதிப்பதற்குச் சரியாக 48 நிமிடங்களுக்கு முன் மந்தேகுலு எனும் அரக்கர்கள் சூரியனின் தடையற்ற பயணத்தைத் தடுப்பதாக ஐதீகம் உண்டு. அந்த நேரத்தில் ஆதித்யஹிருதயம் அல்லது சூரிய ஆராதனை செய்வது சூரியனின் சக்தியை நமக்குள் அதிகரிக்கச் செய்யும். விரிவான பூஜைகள் செய்ய இயலாதவர்கள் நான்கு திசைகளிலும் நீர் சொரிந்து நமஸ்காரம் செய்தாலே சூரிய பகவான் குளிர்ந்து போவார். சூரியன் என்பவர் நமஸ்காரப்பிரியர் என்பதால் ஆடம்பரமான பூஜைகளை விட மனமார்ந்த ஒரு எளிய வணக்கமே அவருக்கு போதுமானது. இந்த ரதசப்தமி நாளில் கண்டிப்பாக ஒரு விசேஷமான இலையை உட்கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. நமது பல பண்டிகைகள் வெறும் சடங்குகளாகத் தோன்றினாலும், அவை உண்மையில் நம் உடல் நலத்தை பேணவே ஏற்படுத்தப்பட்டவை. சூரியனின் ஆற்றலை தன்னுள் சேமித்து வைக்கும் விசித்திரமான குணம் கொண்ட இலந்தை இலையை இன்று பிரசாதமாக உண்பதால் உடலில் உள்ள தீராத நோய்களும் நாள்பட்ட உபாதைகளும் விலகும் என்று நமது ரிஷிகள் கூறியுள்ளனர். இது ஒரு கவசமாக மாறி உங்களை பாதுகாக்கும். முக்கியமாக எதிர்பாராத விபத்துக்கள் மற்றும் அகால மரணங்களிலிருந்து தப்பிக்க இலந்தை இலைகளை இன்று உட்கொள்வது ஒரு ரகசியமான ஆன்மீகத் தற்காப்பு முறையாகும். இது மனித உடலை வைரம் போல உறுதிப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இந்த இலந்தை இலையை உட்கொள்வதால் உடலில் தேங்கியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறி நேர்மறை அதிர்வுகள் குடியேறும். இதன் மூலம் மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைத்து கடன் சுமைகள் யாவும் தீர்ந்து குபேர யோகம் கிட்டும். ஜாதக ரீதியான தோஷங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இந்த இலையை இன்று ஏற்பதால் அவை நிவர்த்தியாகும். வயல்வெளிகளில் கிடைக்கும் சிறிய முள் கொண்ட நாட்டு இலந்தை இலைகளையே இதற்கு பயன்படுத்த வேண்டும். அதிகாலையிலேயே இந்த இலைகளை சேகரித்து சுத்தப்படுத்தி பூஜை அறையில் சூரிய பகவானுக்கு முன் வைத்து வேண்டிக்கொண்டு பிரசாதமாக உண்ணுங்கள். பச்சையாக உண்ண முடியாவிட்டால் சிறிது வெல்லம் அல்லது தேன் சேர்த்து மாத்திரை போல விழுங்கலாம். அதேபோல் ரதசப்தமி அன்று பசுமாட்டிற்குச் சேவை செய்வது நேரடியாகச் சூரிய பகவானை வழிபடுவதற்கு சமமானது. சூரியனுக்குப் பிடித்தமான பசுவிற்குச் சிவப்பு நிற உணவுகளான தக்காளி, ஆப்பிள் அல்லது மாதுளை போன்றவற்றை உங்கள் கைகளால் வழங்குங்கள். பசு உண்ணும்போது அதன் முகத்தை தடவிக் கொடுத்து உங்கள் மனக் குறைகளை கூறுங்கள். பிறகு ஓம் நமோ பகவதே கோமாத்ரே நமக என்ற மந்திரத்தை 11 முறை ஜபியுங்கள். இது உங்கள் வம்சத்திலுள்ள பித்ரு தோஷங்களையும் கிரக தோஷங்களையும் வேரோடு அறுக்கும். தீராத ஆசைகள் இருப்பவர்கள் பசுவின் காதுகளில் அதை சொன்னால் அது இறைவனின் செவிகளுக்கு உடனே சென்றடையும். ரதசப்தமி என்பது வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே வரும் உன்னதமான நாள் என்பதால் எக்காரணம் கொண்டும் கோமாதாவை அலட்சியப்படுத்தாதீர்கள். இனி வறுமையை விரட்டும் செம்பருத்தி இலை பரிகாரத்தை பார்ப்போம். ரதசப்தமி அன்று மாலை 6 மணிக்குள் ஒரு முழுமையான செம்பருத்தி இலையை பறித்து மஞ்சள் நீரால் கழுவி ஒரு தட்டில் வையுங்கள். அதன் மேல் சுக்கிரனுக்குரிய சர்க்கரையை நிரப்பி 3 ஏலக்காய்களையும் ஒரு துண்டு இலவங்கப்பட்டையையும் வையுங்கள்.
இதன் நடுவே ஒரு கற்பூரத்தை ஏற்றி, உங்கள் கடன் தொல்லைகள் யாவும் இந்த நெருப்பில் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த கற்பூர ஒளி உங்கள் வீட்டின் இருளை போக்கி ஒளியை தரும். மறுநாள் அந்த இலையை அப்படியே எடுத்துச் சென்று, மக்கள் நடமாடும் முச்சந்தி அல்லது நாற்சந்தி கூடும் இடத்தில் போட்டுவிடுங்கள். இது உங்கள் தரித்திரத்தை தூர்வாரி, லட்சுமி கடாட்சத்தை உங்கள் இல்லத்தில் நிலைகொள்ளச் செய்யும். இந்தச் செம்பருத்தி இலையில் இருக்கும் ஈர்ப்பு சக்தி வேறு எந்த இலைக்கும் இருக்காது என்பதால் இதனை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். ரதசப்தமி அன்று 7 எருக்க இலைகள் மற்றும் 7 இலந்தை இலைகளை தோள்களிலும் தலையிலும் வைத்து புனித நீராடுவது ரதசப்தமி ஸ்நானம் எனப்படும். அன்று அவரைக்காய்களைக் கொண்டு ரதம் செய்து, திறந்த வெளியில் சூரிய ஒளி படும் இடத்தில் பால் பாயசம் சமைத்து படைப்பது மிகச் சிறப்பானது. சூரிய வெப்பத்தில் சமைக்கப்படும் அந்த பாயசத்தை அவரை இலையில் வைத்து உண்பது உடலுக்கு மகா மருந்தாகும். அவரையில் உள்ள சத்துக்கள் அந்த பாயசத்தில் இறங்கி அதை அமிர்தமாக மாற்றும். வீட்டில் உள்ள ஆண்கள் மட்டுமல்லாது பெண்களும் குழந்தைகளும் இந்த பூஜையை செய்து நட்பலன் அடையலாம். இந்த எளிய முறைகளை பின்பற்றி சூரிய பகவானின் பேரருளால் நீண்ட ஆயுள், நல் ஆரோக்கியம் மற்றும் அஷ்ட ஐஸ்வரியங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை thank you என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட மறக்காதீர்கள்.